Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாகவே நம்ம சிஸ்டர்ஸ் எல்லாருமே கேட்டுட்ருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது வந்து ப்ரோலாக்டின் ஹார்மோன் பற்றி. நிறைய பேர் வந்து தொடர்ந்து இதை பற்றி கேட்டுகிட்டே இருக்கீங்க. என்னது அப்படின்னா, அக்கா ப்ரோலாக்டின் ஹார்மோன் பற்றி வீடியோ போடுங்க, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறப்போ ப்ரோலாக்டின் ஹார்மோன் வந்து எவ்வளவு இருக்கணும், அது அதிகமாக இருந்தால் கன்சீவ் ஆக முடியாதா, அதனால என்னென்ன அறிகுறிகள் இருக்கும், அதுக்கு என்னென்ன பாதிப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது அதை பற்றி தான். நீங்களும் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ப்ரோலாக்டின் அப்படிங்கிறது ஒரு ஹார்மோன். இந்த ஹார்மோன் யூஸ்வலாக யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ப்ரெக்னென்ட் லேடிக்கு இந்த ப்ரோலாக்டின் ஹார்மோன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சுரக்க ஆரம்பித்து அளவில் அதிகமாக இருக்கும். எதனால அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து அதிகரித்து கரெக்டாக டெலிவரி டைமில் பேபி பிறந்த உடனேயே அவங்களுக்கு வந்து அந்த பால், அதாவது தாய்ப்பால் வந்து சுரக்க ஆரம்பிக்கிறதுக்காக இந்த ப்ரோலாக்டின் ஹார்மோன் வந்து ஹெல்ப் பண்ணும். இது வந்து எங்கே சுரக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மூளையில் இருக்கக்கூடிய, மூளையோட கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய பிட்யூட்டரி கிளாண்டில் ஹைப்போதலாமஸ் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரோலாக்டின் ஹார்மோன் வந்து சுரக்க ஆரம்பிக்கும். நமக்கு ஆட்டோமேட்டிக்காக டெலிவரி ஆகி குழந்தை பிறந்த உடனேயே நம்மளுக்கு மூளைக்கு சிக்னல் போயிடும். சிக்னல் போன உடனே ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹார்மோன் சுரக்க ஆரம்பித்து குழந்தைக்கு பால் கிடச்சிரும். ஸோ இதுதான் வந்து ப்ராசஸ். பட் இது வந்து நிறைய நான் ப்ரெக்னென்ட் விமன், அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இல்லாத பெண்களுக்கும், அதாவது ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற பெண்களுக்கும் இந்த ஹார்மோன்ஸ் வந்து சில நேரங்களில் அதிகமாகிடுது. ஸோ இதனால அவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி தள்ளி போகுது, ஓவலேஷன் ப்ராப்பராக நடக்க மாட்டேங்குது. இது வந்து அதிகமாக இருக்கிறதுனால அவங்க அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன் இதுக்கு வந்து இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், இதுக்கு என்னென்ன அறிகுறிகள் இருக்கும், இது எவ்வளோ லெவலில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு ஏன் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இந்த ப்ரோலாக்டின் ஹார்மோன் வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி ஓவலேஷன் வந்து ப்ராப்பராக நடக்காது. ஸோ இதனால அவங்களுக்கு ப்ரெக்னென்சி தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஏன் நான் ப்ரெக்னென்ட் விமனுக்கு இந்த ப்ரோலாக்டின் ஹார்மோன் சுரக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது வந்து அவங்களோட ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னாலையும் சில நேரங்களில் சில பேருக்கு என்னென்னா ப்ரோலாக்டினோமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விதமான கட்டி வந்து அந்த பிட்யூட்டரி கிளாண்டில் வந்து இருக்கும். ஸோ அதனாலையும் அது வந்து இந்த கிளாண்டை போய் அழுத்தும் போது அவங்களுக்கு வந்து அந்த ப்ரோலாக்டின் ஹார்மோன் வந்து அதிகமாக சுரந்து அந்த அளவு வந்து அதிகமாக காட்டும்.
ஸோ இந்த ரீசன்னால தான் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக அந்த பார்டர் லைனை விட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அது இயற்கையான ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் தான். இந்த ப்ரோலாக்டின் ஹார்மோன் வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா, பெண்களுக்கு சுரக்க வேண்டிய ப்ரொஜெஸ்ட்ரான் அண்ட் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனை வந்து இது சுரக்க விடாது, ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆக விடாது. ஸோ இதனால அவங்களுக்கு ப்ரெக்னன்சி தள்ளி போகும், இர்ரெகுலர் பீரியட்ஸ், ஓவலேஷன் ப்ராப்பராக நடக்காது. இந்த ப்ரோலாக்டின் ஹார்மோன் வந்து என்ன ரேஞ்சில் இருக்கணும், எது இருந்தால் அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 25 நானோகிராம் பெர் லிட்டர் இதுக்கு கீழே இருக்கணும். அதாவது 25க்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா நார்மல். அதாவது 24, 23, 24.5 இருந்தால் கூட அது நார்மல் தான். பட் 25, 25 அபவ் இருந்துச்சு அப்படின்னா அது நார்மல் கிடையாது. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா 30, 40 அந்த மாதிரியெல்லாம் கூட இருக்கும். பட் அதுக்கெல்லாமே நார்மலாக நம்ம டேப்லெட் எடுத்தாலே சரியாக போயிடுது. நிறைய பேர் சிஸ்டர்ஸ் வந்து அப்படி தான் சொல்கிறாங்க. ஒருவேளை சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 100, 200 போகும். இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த ப்ரோலாக்டினோமா அப்படிங்கிற அந்த கட்டிகள் இருந்துச்சு அப்படின்னா சம்டைம்ஸ் அது ரொம்ப ஹை ரேஞ்சில் இருக்கும். பட் அதுக்காக ஹை ரேஞ்சில் இருந்தாலே அந்த டியூமர் இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை, இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் சில நேரங்களில் வந்து சில பேர் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க, பயங்கர ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், அதுக்கு டேப்லெட்ஸ் எடுப்பாங்க. ஸோ அதனால கூட அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹை ரேஞ்சில் காட்டும். பட் மொத்தத்தில் வந்து இந்த டெஸ்ட்டு எப்போ எடுத்தால் கரெக்டாக அக்யூரேட்டான ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய அனுபவத்தில் எனக்கு டாக்டர் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் அந்த வந்து ஓவலேஷன் டைம்லலாம் இந்த ஹார்மோன்ஸ் வந்து ஹையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால எப்போவுமே ஓவலேஷன் முடிஞ்சிட்டு நமக்கு அந்த பீரியட் வர்றதுக்கு ஒரு 1 வீக் முன்னாடி நம்ம இந்த டெஸ்ட் எடுத்தோம், அதுவும் மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் எடுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக வந்து இந்த டெஸ்ட் ரிசல்ட் வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக காமிக்கும். ஏன்னா வந்து என்னோடய அனுபவம் என்னாச்சு அப்படின்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த டெஸ்ட் எடுத்தப்போ எனக்கு வந்து ஃபஸ்ட்டு 140 காமிச்சிச்சு. அப்போ நான் என்னடா 140 காமிச்சிச்சு, அப்போ நமக்கு வந்து இதுதான் வந்து 140 அளவுக்கு இருக்குது போல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது என்னோடய டாக்டர் சொன்னாங்க, இல்லை நீங்கள் திருப்பி ஒரு டைம் வந்து ஓவலேஷனுக்கு அப்புறமா எடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த டைமில் நான் திருப்பி டெஸ்ட் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சொன்னால் நம்ப மாட்டீங்க, அது வந்து அப்படியே நார்மல் ரேஞ்சில் எனக்கு அந்த டெஸ்ட் ரிசல்ட் வந்து வந்துச்சு. ஸோ அதனால் இந்த டெஸ்ட் எடுக்கும்போது மேக்ஸிமம் ஆஃப்டர் ஓவலேஷன் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் எடுங்க. அதே மாதிரி இந்த டெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு 1 வீக் முன்னாடிலேருந்தே உங்களுக்கு வந்து ரொம்ப எந்த விதமான ஸ்ட்ரெஸ்ஸோ டிப்ரெஷனோ எதுவும் இல்லாமல் காமாக இருக்கிறதுக்கு பார்த்துக்கோங்க. நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு எடுத்துக்கோங்க, ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஸ்ட்ரெஸ்ஸுக்கோ டிப்ரெஷனுக்கோ இல்லை வேறு ஏதாவது உடல் கோளாறுகளுக்கோ கண்டினியூஸாக வந்து நீங்கள் மெடிக்கேஷன்ஸில் இருக்கீங்க அப்படின்னா அதையும் ஒரு 1 வீக் ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே ஒரே டெஸ்ட்லேயே ரொம்ப பார்த்து பயந்துடாமல் ஒரு தடவைக்கு 2 தடவை அந்த டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் போகிறது பெட்டராக இருக்கும். ஏன்னா என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுங்கள். இதை வந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ப்ரோலாக்டின் ஹார்மோன் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் அதிகமாக இருக்கும், இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்கும். அதே மாதிரி உங்களோட மார்பக காம்பில் அமுக்கி பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக வந்து ஏதாவது லீக்கேஜ் இருக்கிற மாதிரி இருக்கும்.
இப்போ வந்து நிறைய சிஸ்டர்ஸ் வந்து அது கேட்குறீங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி லைட்டாக எல்லோ கலரில் லீக்கேஜ் இருக்கிற மாதிரி இருக்குது, அது எதனால், அப்போ ப்ரோலாக்டின் எனக்கு இருக்குமா அப்படியெல்லாம் சொல்லி கேட்குறீங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு, இல்லை வந்து உங்களுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்குது, ரொம்ப நாளாகவே ப்ரெக்னென்சி தள்ளி போயிட்டுருக்கு அப்படின்னா அந்த டெஸ்ட்டை கண்டிப்பாக டாக்டரே எடுக்க சொல்லிடுவாங்க. நீங்கள் ப்ரைவேட்டாக எடுக்கணுன்ற அவசியம் கூட இருக்காது. தைராய்டு ஹார்மோன் டெஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கும்போதே உங்களுக்கு வந்து அது கூட இந்த ப்ரோலாக்டின் ஹார்மோன் டெஸ்ட்டையும் வந்து எடுக்க சொல்லிடுவாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ப்ரோலாக்டின்னா என்ன, அது எவ்வளோ ரேஞ்சில் இருக்கணும், அதுக்கு என்னென்ன ரீசன்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.